இந்த குக்கு வித் கோமாளியில ஷபானா லவ் லெட்டர்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் செஞ்சு அதை நம்மளும் கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு நம்மளோட ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச பின்னாடி ஒரு பல்பு வாங்கினேன் பாருங்க.
இருந்தேன்.
நானே டிஷ் எல்லாம் அறக்க பறக்க செஞ்சு வச்சுட்டு இப்போ வருவாரு அப்போ வருவாருன்னு போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், வரவே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்தா அவர் லேட் நைட் தான் வந்தாரு. சரி வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு நானே செஞ்சு. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அந்த குட்டுவோட அப்பாவுக்கு நிறைய கிஃப்ட் பண்ணணும், நிறைய சர்ப்ரைஸ் பண்ணணும், விதவிதமா டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்லாம் நினைச்சிட்டே இருப்பேன். முக்கியமா நம்ம வெட்டிங் டே பர்த்டே எல்லாம் வர்றப்போ கண்டிப்பா ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு காஸ்ட்லியா வாங்கி கொடுப்பேன்.
இதுக்காக
இதுக்காக நான் நிறையவே செலவு பண்ணிருக்கேன். ஆனா இப்பெல்லாம் நம்மளுக்கு வயசாயிடுச்சான்னு தெரியல, எதுக்கு வேஸ்ட் செலவு, அந்த காசுல நம்ம சீட்டோ இல்ல வீட்டுக்கு தேவையான திங்ஸோ வாங்கிக்கலாம்னு தோணும். நம்ம நம்பலைனாலும் இதான் நேசம், நம்மளுக்கு வயசாயிடுச்சு.
தோணுது.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு முட்டை, கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு, நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு நல்லா அடிச்சு எடுத்து அதை எப்பயும் போல ஒரு தோசை ஊத்தி அதுக்கப்புறமா அந்த தோசையில வைக்கிறதுக்காக ஒரு பேன்ல எண்ணெய் ஊத்திட்டு தேங்காய் துருவல், நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு நல்லா ட்ரை பண்ணி அதை எடுத்து நம்ம சுட்டு வச்சிருந்த தோசையில வச்சு நல்லா மடக்கி ரோல் பண்ணி எடுத்துக்கணும்.
மஞ்சள் வச்சுக்கணும்.
அவ்வளவுதான், loveletter ரெடி.
அதை
எடுத்து கட் பண்ணி சாப்பிட்றப்போ அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.